மாதவிடாய் காலத்துல பெரியவர்களெல்லாம் சில சட்டத்திட்டங்கள் வச்சிருக்காங்க. தீட்டுன்னு தொட்டுக்கூடாது, தொட்டா அப்படியே கறி போடுன்றது இல்ல, தனியா ஒதுக்கி வச்சு அவர்களுக்கு ஓய்வு கொடுக்கணும் என்றதைத்தான் செய்தாங்க. இயற்கை ஒரு முட்டையை உருவாக்குறது, ஒரு கருவை உருவாக்குறதுக்கு அந்த கருப்பையை அன்னைக்கு சுத்தம் பண்ணி உடல்ல உள்ள பாடி கெமிஸ்ட்ரி எல்லாம் மாத்தி அமைச்சு தூய்மைப்படுத்துறது தான். அந்த தூய்மை என்ற வார்த்தை தூய்மைன்னு வந்துடுது நாலாவட்டத்துல. அதனால அது தொட்டா ஒண்ணு ஒட்டிக்கிறது இல்லை, ஆனால் அதுல அர்த்தம் இருக்கிறது. அந்த முறையில அந்த காலத்துல அதிக வேலை இல்லாத, மிதமான உணவு, வருத்தமில்லாத ஒரு போக்கு. சுஸ்ருத சம்ஹிதைன்னு ஒரு புஸ்தகம், ஒரு ஆயுர்வேத நூல். அதுல விளக்கத்தை பார்த்தீங்கன்னா அந்த 3 நாள்ல கருப்பையில ஒரு விதமான பதிவுகள் விழுகின்றன. அந்த பெண் என்ன என்ன செய்கின்றாளோ நடத்தையில, உணவுல, அந்த பதிவுக்கு ஏற்ப அந்த தடவையில குழந்தை தரிச்சா அதுக்கு தகுந்தவாறு இருக்கும். சீப்பு, அழுத்தமான சீப்பு எடுத்து தலை வாரினா வழுக்கை தலை விழும் என்று திட்டவட்டமாக ஆராய்ச்சி செய்து கூறியிருக்காங்க. கண்ணுக்கு மையிட்டால் அதாவது கருட பார்வை உண்டாகும் குழந்தைக்கு. வாசனை திரவியங்கள் இருந்தால் சைனஸ் ட்ரபிள் வரும் குழந்தைக்கு. இல்லாதே சொன்னாங்க. அந்த காலத்துல எல்லாம் மனம் வேண்டாம், பூ வேண்டாம் என்று சொல்லுதெல்லாம் தவறில்லை. சுத்தமான விஞ்ஞான அடிப்படையில நமக்கு பல திட்டங்களை கல்ச்சுரல் வேல்யூவா, பண்பாட்டினுடைய மதிப்பாக வச்சிருக்காங்க.